கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். தன்னுடைய சகோதரனான ஏசாவோட ஒரு அற்புதமான ஒப்புரவாகுதலை ஏற்படுத்தினதுக்காக யாக்கோபினுடைய இருதயத்துல உண்மையான மகிழ்ச்சி இருந்துச்சு. ஏசா தனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்றான். அதற்கு யாக்கோபு, என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததற்கு என்றான்னு ஆதியாகமம் முப்பத்தி மூன்று எட்டுல நாம வாசிக்கிறோம். தன்னுடைய சொந்த சகோதரனை ஆண்டவன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாக்கோபு கிட்ட தாழ்மை இருக்குது. அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான்னு வாசிக்கிறோம். சகோதரன் அளிக்கக்கூடிய வெகுமதியினால ஈர்க்கப்பட்டு சகோதரன் மேல அன்பு காட்டுறதுக்கும் ஒப்புரவாகிறதுக்கும் ஒரு சாதாரண மனுஷனா ஏசா இங்க இல்ல. எல்லாவற்றையும் மறந்துட்டு கர்த்தராகிய ஆண்டவரால தூண்டப்பட்டு தன்னுடைய சகோதரனுக்காக துடிக்கக்கூடிய இருதயத்தோட சமரசமாக ஓடி வந்தவன் தான் இந்த ஏசா. உன்னுடைய எதுவும் எனக்கு வேண்டான்னு உண்மையாவே ஏசா பெருந்தன்மையா நடந்துக்கிறான். இதுதான் சந்தர்ப்பம்னு ஏசாவினுடைய வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கிட்டு அவனுக்கு அனுப்பின பரிசை திரும்ப எடுத்துக்கொள்றது யாக்கோபுக்கு ஏசாவினுடைய பெருந்தன்மை வாய்ப்பா இருந்திருக்கலாம். எல்லாம் தனக்கு தான் இருக்கணும்னு தன்னுடைய சகோதரனை பற்றி எந்த கவலையும் படாம வாழ்ந்த யாக்கோபுனுடைய இதயம் இப்போ ஏசாவை ஏமாற்ற நினைக்கவே இல்லை. ஏசாவுடனான இந்த மீட்டெடுக்கப்பட்ட உறவை சாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாதுன்றத அவன் உணர்ந்திருந்தான். அவங்களுக்கு இடையில இப்போ நிலவக்கூடிய இந்த புதிய அன்பின் பிணைப்பை உறுதிப்படுத்த அவன் அனுப்புன பரிசு பெருசு இல்லைன்னு யாக்கோபு நினைச்சான். பரிசு வேண்டான்னு ஏசா மறுத்ததும் அதை தனக்கு சாதகமாக்கக்கூடிய பழைய மனுஷன் இங்க இல்ல. இப்ப அவனுடைய பேரு யாக்கோபு இல்ல, இஸ்ரவேல். ஆமா, அந்த பெயருக்கான அர்த்தம் அவன் செயல்ல வெளிப்படுது. அவன் கர்த்தருடைய இளவரசன் போல செயல்படுறான். அவன் உண்மையான பணிவை காட்டணும். அவன் சொன்ன சொல்ல காப்பாற்றணும். உள்ளபூர்வமா ஏசாவுக்கு ஒரு அழகான பரிசு கொடுக்கணும். அது எவ்வளவு விலையா இருந்தாலும் சரி. முந்தின நாள் இரவு பெனியேல்ல கர்த்தருடனான சந்திப்புல என்ன நிகழ்ந்ததுன்னு நினைச்சு பாக்குறான். அவன் கர்த்தருடைய முகத்தை பார்த்தும் உயிரோட வைக்கப்பட்டான். இப்போ தன்னை கொல்வதா சத்தியம் செஞ்ச தன்னுடைய சகோதரன் முன்னாடி நிக்கிறான். அவன் இன்னும் கொல்லப்படல, ஆனா அன்பு காட்டப்படுறான். ரெண்டையும் ஒப்பிட்டு பாக்குறான். ஏசா தான் கிட்ட காட்டிய அன்புல அவன் கர்த்தரின் முகத்தை பார்த்தான். அதனாலதான் யாக்கோபு, அப்படி அல்ல, உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும், நீர் என்மேல் பிரியமானீர், நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறதுன்னு பத்தாவது வசனத்துல சொல்றத நாம வாசிக்கிறோம்.
ஏசாவினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பெரிய அளவுல பேசப்படல. அவன் தன்னுடைய தகப்பனாகிய ஈசாக்கின் மூலியமோ இல்ல அவனுடைய தாயின் மூலமாவோ கர்த்தரை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அவரை நம்பவும் அவரை தொழுது கொள்ளவும் அறியாதிருந்தான். கர்த்தருடனான உறவு அவனுக்கு இருந்ததுன்னு வேதத்துல நாம எங்கேயும் பார்க்க முடியல. ஆனா இங்க யாக்கோபு கர்த்தரை பற்றியும் அவர் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையிலும் பேசுறத பார்க்க முடியுது. வெறும் கையோட கானானை விட்டு ஓடி போனவனுக்கு தன்னுடைய சகோதரனுக்காக மிகப்பெரிய பரிசு கொடுக்க முடியுதுன்னா அது நிச்சயம் கர்த்தருடைய அனுக்கிரகம்ன்றத அவன் முழுமையா வெளிப்படுத்த விரும்புறான். தனக்கு உண்டான எல்லாம் கர்த்தரால தமக்கு கிடைச்சதுன்னு சாட்சி கூறுறான். அவன் தன்னுடைய சகோதரனுக்கு செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் ஒட்டகங்களையும் வெகுமதியா வழங்கினப்போ இது எல்லாம் கர்த்தர்கிட்ட இருந்து பெற்ற ஆசீர்வாதம்னு சொல்றது அவன் கர்த்தர் மேல வச்ச விசுவாசத்தை காட்டுது. தன்னுடைய சகோதரன் கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஆவிக்குரிய வார்த்தைகள் வரும்னு ஏசா ஒருவேளை எதிர்பார்த்திருக்க மாட்டான். யாக்கோபினுடைய வார்த்தைகள் அவனுடைய மாற்றத்தின் அடிப்படையில இருந்து வருதுன்றத ஏசா கேட்டு அவன் கொடுத்த வெகுமதிகளை சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்றான். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நம்மளுடைய ரட்சிப்பை பற்றியும் தேவனுடைய கரம் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுறத பற்றியும் சாட்சி கூற நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். பழைய வாழ்க்கையில நம்ம பல பாவங்களோட வாழ்ந்திருக்கலாம். ஆனா கர்த்தருடனான சந்திப்புல நம்ம பாவத்தின் வீரியத்துல இருந்து மீட்டெடுக்கப்படுறோம். இத எல்லா செயல்கள்லையும் காட்டுறது ரொம்ப அவசியம். நம்மளுடைய பேச்சு, செயல், நோக்கம் எல்லாத்துலயுமே மாற்றம் இருக்கிறதையே தேவன் எதிர்பார்க்கிறாரு. யாக்கோபினுடைய குணத்துல மாற்றம் இருந்து அவன் புதிதா நடந்து கொள்றத பார்க்கும்போது ஏசாவுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா அதை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில மாறிய மகனா இஸ்ரவேல் நடந்து கொள்றது தேவனை எவ்வளவா சந்தோஷப்படுத்தி இருக்கும். நாம இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிந்திப்போம். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள்னு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னு ஒன்னு பேதுரு ரெண்டு பன்னெண்டுல சொல்றபடி நாம தேவனை மகிமைப்படுத்துறவங்களா செயல்படுவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.